அதிக வெப்பத்தால் ஏற்படும் அயற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக்கில் இருந்து எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து சுகாதாரத்துறை அளித்துள்ள விளக்கம். சாதாரண மனித உடலின் வெப்பநிலை முப்பத்தாறு யு நான்கு சி முதல் முப்பத்தேழு யு இரண்டு சி வரை இருக்கும். அதிக சூரிய வெப்பத்தால் அயற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஹீட் ஸ்ட்ரோக் என்பது உயிருக்கு ஆபத்தான நிலையாகும். இது உடல் அதிக வெப்ப வெளிப்பாட்டை கையாள முடியாத போது ஏற்படுகிறது. தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், தீவிர தாகம், குமட்டல் அல்லது வாந்தி, வழக்கத்துக்கு மாறாக அடர் மஞ்சள் சிறுநீர் கழித்தல், விரைவான சுவாசம் மற்றும் இதய துடிப்பு ஆகியவை வெப்ப அயற்சியின் அறிகுறிகள் ஆகும். ஆனால் ஹீட் ஸ்ட்ரோக்கின் அறிகுறிகள் உயர் உடல் வெப்பநிலை, தலை வலி, தலை சுற்றல், மயக்கம், தசை பலவீனம் மற்றும் பிடிப்புகள், குமட்டல் மற்றும் வாந்தி, விரைவான இதய துடிப்பு, தெளிவற்ற பேச்சு, சூடான வறண்ட தோல், நடை தடுமாற்றம், குழப்பம் மற்றும் எரிச்சல், வலிப்பு அல்லது கோமா ஆகியவற்றுடன் சுய நினைவின்மை. அதிக சூரிய வெப்பத்தால் ஏற்படலாம். அயற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக முதலுதவி செய்யாவிடில் உயிருக்கு ஆபத்து நேரலாம். இவ்வாறு ஏற்படும் போது அருகில் இருப்பவர்கள் அயற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மருத்துவ உதவிக்கு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களை குளிர்ந்த நிழலான பகுதிக்கு மாற்றி அதிகப்படியான ஆடைகளை அகற்றி பாதங்களை சற்று உயர்த்தி படுக்க வைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நபர் விழிப்புடன் இருந்தால் குடிக்க முடிந்தால் குளிர் திரவங்களை வழங்கலாம். தண்ணீர், மோர், எலுமிச்சை சாறு, உப்பு நீர் கரைசல், ஓஆர்எஸ் அல்லது குளிர்ந்த நீரை சுயநினைவு உள்ளவர்களுக்கு மட்டும் குடிக்க வழங்க வேண்டும். ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்ட நபர் சுயநினைவின்றி இருந்தால் அவரை விரைவாக குளிர்விப்பது மிக முக்கியமான முதலுதவி ஆகும். அதற்கு அவரின் ஆடைகளை தளர்த்தி குளிர்ந்த நீரினை உடம்பில் ஒற்றி எடுக்கவும். குறிப்பாக அக்குள் மற்றும் கவட்டியில் ஈரத்துண்டு ஐஸ்பேக் மூலம் ஒற்றி எடுக்கவும். மின்விசிறியின் காற்று உடலில் படும் படி வைக்க வேண்டும். குளிர்சாதன அறை கிடைக்குமாயின் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். உதவிக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை உடனடியாக அழைக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
திரைப்பட பின்னணி பாடகி உமா ரமணன் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தொன்பது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு வெளியான நிழல்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற பூங்கதவே தாழ் திறவாய் என்ற பாடல் மூலம் பாடகியாக திரை உலகில் உமா ரமணன் அறிமுகமானார். அந்த படத்துக்கு இளையராஜா இசை அமைத்திருந்தார். தீபன் சக்கரவர்த்தி உடன் இணைந்து அந்த பாடலை அவர் பாடியிருந்தார்.
கேளடி கண்மணி, பூரல் நின்னு போச்சு, வைதேகி காத்திருந்தாள், தில்லுமுல்லு, பன்னீர் புஷ்பங்கள், முதல் வசந்தம், ஒரு கைதியின் டைரி, புதுமைப்பெண், தென்றலே என்னை தோடு, திருப்பாச்சி உள்ளிட்ட பல படங்களில் இவர் பின்னணி பாடலுக்கு பாடியுள்ளார்.
கொடைக்கானலுக்கு செல்ல இ பாஸ் முறை அமல்படுத்தப்பட்டதற்கு சுற்றுலா பயணிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். அதே சமயம் உள்ளூர் மக்கள் சுற்றுலா பயணிகளை நம்பியுள்ள தங்களின் வருவாய் குறையும் என ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். கொடைக்கானலுக்கு சீசன் காலங்களில் அளவுக்கு அதிகமான வாகனங்கள், சுற்றுலா பயணிகள் என சுற்றுலா தலங்களே திணறும் அளவுக்கு கூட்டம் அலை மோதுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல், விடுதிகளில் இடம் கிடைக்காதது, சுற்றுலா இடங்களை குறித்த நேரத்தில் காண முடியாதது என ஏமாற்றத்துடன் பயணிகள் திரும்புகின்றனர். மேலும் அதிக வாகனங்களால் சுற்றுச்சூழல் சீர்கேடு, வன விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இவற்றை தவிர்க்க ஐஐடி, ஐஐஎம் சார்பில் ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்யும் வரை இடைக்கால நடவடிக்கை எடுக்க சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி மே ஏழு முதல் ஜூன் முப்பது வரை கரோனா காலத்தில் கடைப்பிடித்ததைப் போல கொடைக்கானல் செல்ல இ பாஸ் முறையே அமல்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது.
நாகர்கோவில் கோடை சீசனை முன்னிட்டு கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதி வருகிறது. முக்கடல் சங்கமம் கடற்கரையில் காலையில் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தைக் காண குவிந்தனர். விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை பின்னணியில் சூரியன் உதயமாகும் காட்சியைக் கண்டு மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் செல்போனில் செல்பி எடுத்து மகிழ்ந்தனர். கடல் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறைக்கு சுற்றுலா படகில் பயணம் செய்து உற்சாகமடைந்தனர். மாலையில் சூரிய அஸ்தமன காட்சியையும் கண்டு ரசித்தனர்.
ஒவ்வோர் ஆண்டும் ஐ ஏ எஸ் தேர்வில் தமிழக மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் தொடர்ந்து குறைந்து வருவது கவலையளிக்கிறது என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் U P S C, I A S, I F S, I P S உள்ளிட்ட இருபத்தி நான்கு வகை பணிகளுக்கான சிவில் சர்வீஸ் தேர்வு முடிவுகள் கடந்த வாரம் வெளியானது. இதில் ஆயிரத்து பதினாறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழக அளவில் நாற்பத்தைந்து பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிவில் சர்வீஸ் தேர்வில் முதல் நூறு முதல் இருநூறு இடங்களில் வெற்றி பெற்றால்தான் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் ஆகிய பதவிகளை பெற முடியும். இரண்டாயிரத்து பதினாறு முதல் தமிழகத்தில் ஐஏஎஸ் தேர்வாகும் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது. தேர்ச்சி விகிதம் பத்து சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது கல்வியாளர்கள் மத்தியில் விவாதப் பொருளாக மாறியுள்ளது.
ஜிஎஸ்டி வசூல் புதிய உச்சம் தொட்டுள்ளது. இதுவரை இல்லாத அளவில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலாகியுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வலுவான உள்நாட்டு பரிவர்த்தனை மற்றும் இறக்குமதி காரணமாக ஜிஎஸ்டி வசூல் உயர்ந்திருப்பதாக மத்திய நிதி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஒன்று புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலானது. இந்நிலையில் இவ்வாண்டு ஏப்ரலில் பன்னிரண்டு புள்ளி நான்கு சதவீதம் உயர்ந்து இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. ஜிஎஸ்டி வசூல் உயர்ந்திருப்பது உள்நாட்டு தொழில் மேம்பட்டு இருப்பதைக் காட்டுவதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதத்தில் உள்நாட்டு பரிவர்த்தனை பதிமூன்று புள்ளி நான்கு சதவீதமும் இறக்குமதி எட்டு புள்ளி மூன்று சதவீதமும் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரே வரிமுறையை கொண்டு வரும் நோக்கில் மத்திய அரசு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஜிஎஸ்டியை நடைமுறைப்படுத்தியது. இந்நிலையில் தற்போது முதன்முறையாக ஜிஎஸ்டி வசூல் இரண்டு லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று பதினைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தேழு ரூபாயாக விற்கப்படுகின்றது.